நெக்ஸ்ட் surprise பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஏன்
என்னோட டேஸ்ட் உங்களுக்கு
உனக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்கும், உனக்கு பிடிச்சா அவங்களுக்கும் பிடிக்கும்.
அவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
அழுதுட்டா. Hello guys, welcome to my channel. நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வ்ளாகுனா, நான் பொண்ணுக்காக ஒரு surprise பண்ணலாம், நெக்ஸ்ட் surprise பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஏன்னா அவள் நீங்கள் கவனிச்சப்ப எனக்கு தெரியாது, குட்டியாக ஒரு செயின் போட்டிருந்தா. அது அவளோட அண்ணாவுக்கு ரொம்பவே, அண்ணானா எங்கள் லைஃப்பில் அவள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பத்து வருஷமாக எனக்கு அவள் ஃப்ரெண்டு, அவளுக்கும் பத்து வருஷமாக அண்ணாவா எங்கள் எல்லா விஷயத்துலையும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக, நான் கஷ்டத்தில் இருக்கும்போதும் அவள் ரொம்பவே எனக்கு சப்போர்ட் பண்ணா. எங்கள் ரெண்டு பேர் பிரச்சனை வரும்போது எல்லா இடத்துலையும் என் கூட இருந்தா. அவனுக்கு அவள் அந்த செயின் கழட்டி கொடுத்துட்டா. அவன் என்னோட இதாக நீ வச்சுக்கோண்ணா, ஏன்னா சிங்கப்பூர் போயிட்டு வந்து இல்லை நாங்கள் ரொம்ப நாளாக அவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். ஏன்னா அவனுக்கு அம்மா கிடையாது, அப்பா ரீசெண்டாக இறந்துட்டான். அதனால் எங்களைனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் போகலைன்னா ரொம்பவே அழ எல்லாம் ஆரம்பிச்சிடுவோம். அந்த மாதிரி ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ளே இருக்குது. சப்போஸ் அவள் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டாலர் செயினாக இருந்துச்சு அது. அதை அவள் அண்ணா கிஃப்ட் பண்ணிட்டான். ஸோ எனக்கு அவள் கழுத்து அப்படி பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி தான் ரொம்ப நாளாக நான் பார்ட் டைம் ஜாப் எல்லாமே பண்ணி கேஷ் சேவ் பண்ணி நான் அவளுக்காக குட்டியாக, பெருசாலாம் இல்லை, குட்டியாக அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு செயின் வாங்கி கொடுக்க போகிறேன். அவளுக்கு தெரியாது. நான் கூட்டிகிட்டு போனாலே கண்டுபிடிப்பான்னு நினைக்கிறேன். பட் தெரியல, என்னோடய ஃப்ரெண்டோட ஒருத்தங்களுக்காக வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போகிறேன். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பாரு, யாருக்கு கிஃப்ட்டு? இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமாம், இதில் இருந்தெல்லாம் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்காங்க.
என்னோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் தானே?
அவங்களுக்கு பிடிக்குமாவா? இல்லை, நீங்கள் பிடிச்ச உனக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்கும், உனக்கு பிடிச்சா அவங்களுக்கும் பிடிக்கும். ம், அவ்வளோ.
ம்.
எது பிடிச்சிருக்கு?
ஐயோ, அப்படிலாம் கேட்காத.
அது எடுக்கலை. ம் ஓகே தங்கம், கிஃப்ட் பிடிச்சிருக்குல்ல?
ம் ஏன் பொட்டு வைக்கணும்ல,
பொட்டு எதுக்கு வைப்பாங்க?
பொட்டு இந்த குங்குமம் அந்த இதெல்லாம் வைப்பாங்க. ஏன்னா இந்த டிசைன் எப்படி நீ என்ன செலக்ட் பண்றதுலேயே எனக்கு தெரியுது பொம்பளை பிள்ளைக்குன்னு.
ஆமாம், பொம்பளை பிள்ளைங்க தான்.
ஆ அப்ப நான்
வேற யாருக்கு நான் கிஃப்ட் பண்ண போகிறேன்? ஆய்
பொம்பளை பிள்ளைக்கு தான் நீ கிஃப்ட் பண்ற.
ஆமாம்.
ஆ அதுதான் நானும் சொல்றேன். அப்போ ஃபர்ஸ்ட் டைம் போ நீ ஒருத்தவங்களுக்கு கோல்டு எடுத்து கொடுத்துருக்குறல, அப்போ மங்களகரமா போட்டுங்க
ம் நான் யாருக்கு எடுத்து கொடுப்பேன்னு நினைக்கிறேன்?
தெரியலையே லூசு.
தெரியலையா?
உனக்கு என்ன ஃப்ரெண்டு இருக்கா ஒருத்தி, அம்மு இருக்கா, வேற யார் இருக்கா?
ம் ம்
என்ன உன் தங்கச்சி இருக்கு, ரெண்டு மூணு நாலஞ்சு இருக்கே.
தங்கச்சிங்கன்னு எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ நிறைய பேர் இருக்காங்க.
தங்கச்சிக்கு இவ்வளோ ஒரு உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிஃப்ட் நான் வேறு யாருக்கு வாங்கி கொடுக்க போகிறேன்?
ஐயோ எனக்கு தெரியல தெரியல.
சரி, உன் கழுத்து ரொம்ப வெறுமையாக இருக்குல்ல,
நல்லா இருக்குல்ல. ம்.
நான் உனக்கு தான் வாங்கினேன். அதனால தான் வீடியோ எடுத்தேன். இல்லை, நான் மட்டும் செயின் போட்டிருக்கேன். எப்போவுமே ஒரு வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க அழகாக கோல்டில் இருக்கும்போது அது அவங்க ஸ்பெஷலாக அழகாக இருப்பாங்க.
இல்லாம இல்லையேடா,
இல்லாமல் இல்லை, பட் எனக்கு அது ஒரு மாதிரி இருக்குது. சரியா?
இருந்ததை அண்ணாக்கு கொடுத்தேன்.
ஏன்னா நான் மட்டும் செயின் போடும்போது நீங்கள் செயின் போடாத இருக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி காரணம்.
ஏய் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அண்ணாக்கு நான் கொடுத்தது அது சாதாரண என் அண்ணன் கொடுத்தேன்.
அது ஓகே, அது எனக்கு சந்தோஷம்தான்.
ஆ
அது நீ கொடுக்கலாம் கூட நான் கூட கொடுத்துருப்பேன்.
ஆ
எனக்கு அந்த அளவுக்கு அவன் மேலே இது இருக்குது.
அதனாலதான் நான் கொடுத்தேன். ஆனா இது ஏன்பா ஆல்ரெடி இப்பதானே இந்த ரிங் வாங்கினேன்.
பரவாயில்ல, உனக்கு தான் நான் வாங்குறேன். எனக்கு இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்கேன், நான் இதை கூட பண்ணலன்னா எப்படி? பட் இல்லை, இவரை நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, என்ன ஒர்க் பண்ணுற அப்படின்னு ஒரு கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. நான் வந்து பார்ட் டைமாக டெலிவரி பாயாகவும் ஒர்க் பண்ணுறேன். அடிக்கடி ஸ்விக்கி ஓட்டுவேன். எந்த டைம் எந்த சீசனில் என்ன பிஸ்னஸ் கரெக்டாக இருக்கோ அதே மாதிரி எடுத்து பண்ணுவேன். அந்த மாதிரி. அப்புறம் கம்யூனிட்டி வைஸாக ஒர்க் பண்ணுறேன். கம்யூனிட்டி வைஸானால் இந்த ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள். அப்புறம் ஹாஸ்பிட்டல் கேஸ் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, இதுதான் என்னோடய ஆஃபீஸ் ஒர்க். இதுதான். அந்த மாதிரி ஹெல்ப் நிறையா பண்ணுறேன். நான் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேனோ அதே மாதிரி எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறேனோ அதை பொறுத்து தான் எனக்கு சேலரி இருக்கும். அதுக்காக நான் இவருக்கு தெரியும், ரொம்ப நாளாக கண்டினியூஸாக ஒர்க் போய் சில பேர் வீடியோ நான் கண்டினியூஸாக வீடியோ எடுத்து ஏன் வைக்கிறேன்னா எனக்கு டைம் கிடைக்காது. அதனால் நிறையா வீடியோஸ் ஒரு டே ஒன் டேவே எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் எனக்கு இவளுக்கு இது இப்போ இந்த கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப நாளாகவே நான் கழுத்து அப்படி வெறி வெறுமையாக பார்க்கும்போது எனக்கு அவனுக்கு கொடுத்தது நான் ரொம்பவே ஹாப்பி. இவ கொடுக்கலாம் நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா எனக்கு நிறைய விஷயத்தில் கேஷ் இல்லாத டைமில் எனக்கு அவன் நிறைய உதவி பண்ணியிருக்கான்.
உண்மை
அதனால் எனக்கு அவனுக்கு கொடுக்கறதுல எதுவுமே தப்பாக தெரியும். நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அதுவும் இவ கொடுக்கும்போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட் அவன் ரொம்ப அண்ணா அண்ணான்னு அவன் மேலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு என்னது தமிழ் ஒரு திருவிழா விலாகில் நான் சொல்லியிருப்பேன் பத்து வருஷம் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
விலாகில் வந்திருக்கோம், திருவிழா விலாகில். ஆ பத்து வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்.
அவனுக்கு தான் கொடுத்துருக்கேன். அவன் கழுத்தில் பார்த்தா தெரியும், அந்த விலாகில் போட்டிருக்கேன். அவள் அந்த செயின் கொடுக்கும்போது அவள் அழுதுட்டான். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒரு சென்டிமெண்ட் அட்டாச் அவன் மேலே. எனக்கு எப்படின்னா என்னை விட சின்ன பையன் தான் அவன், ரெண்டு வயசு அவ்வளோதான் இருக்கும், கீழே அப்படி இருக்கான். எனக்கு ஒரு தம்பி அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் நான் பெரிய அண்ணன் தான், பட் பார்க்குறதுக்கு நான் சின்ன பையன் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீ சொல்லலாம்,
சரி, இது எவ்வளோ ஆச்சு?
அது நீ பார்த்தல அப்படி கேட்குறேன். நீ பார்க்கலையா? அப்போ கவனிக்கலையா?
நான் பார்க்கல, நான் செலக்ட் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டேன். கிராம் மட்டும்தான் நான் பார்த்தேன்.
நான் அதான் உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா எடு, இன்னும் கொஞ்சம் பெருசாயிடு பெருசாயிடுன்னு சொன்னேன்.
எனக்கு தெரியாது. இல்லை, நீ என்ன சொன்ன, உனக்கு பிடிச்ச மாதிரி எடு, உன்னோட டேஸ்ட் தான் அவங்க அப்படின்னு.
இல்லை, உனக்கு பிடிச்ச மாதிரி தான் உனக்கு சிம்பிளாக பிடிக்கும். அப்போ நினச்சேன் உனக்கு பிடிக்கும் அப்படின்னு.
இது வந்து பிளாக் ஹார்ட்டில் வந்து ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி. இதுதான் எனக்கு அங்கே பிடிச்சிருந்துச்சு. ஸோ போட்டு விட்டுறியா?
இது க தாலி கட்டுற மாதிரி இருக்கும்.
இல்லை, போட்டு நீ தான் விடணும்.
ஓகே, சத்தியமாக தாலி கட்டுறேன்னு நினைக்காதீங்க. அது அப்புறமா மேரேஜோட வீடியோ இருக்கும். இப்போது இங்கே ஓகே, அழகாக இருக்குல்ல? பிடிச்சிருக்கா?
ம் எப்படி இருக்கு? எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கா? எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக தான் பிடிக்கும். அது முன்னாடியிலேருந்தே அப்படி தான்.
சரி, எப்படி இருந்துச்சு? ஏதாவது சொல்ல.
ஸோ இது வந்து என்னோட ரெண்டாவது கோல்டு ஆஃப்டர் லாங் லாங் டைம்க்கு அப்புறம். ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு கோல்டு அப்பா தான், அதுக்கப்புறம் அம்மா பாட்டி அப்படின்னு இருந்தாங்க. பின்ன நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான் வரும் போகும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் லாங் இயர்ஸ் என் தங்கம் வாங்கி தந்தது. ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. கொஞ்சம் இமோஷ்னல் ஆகுது, ஆனால் வேண்டாம்.
எதுக்கு ஏன் நான்லாம் எவ்வளோ அழணும்.
இல்லை, என்னோட ஆசை இருந்துச்சு. ஏன்னா நான் சில டைம் ஒர்க் போகாமல் இருந்தப்போ கூட அவன் என்னை வந்து அவ்வளோ பில்ட் பண்ணி பார்த்துருந்தான். ஸோ அவனுக்காக நான் அந்த செயின் ரொம்ப பார்த்து பார்த்து எடுத்தது. ஸோ கடவுளை பார்த்து அது எனக்கு அவனுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சனால ஐ ஆம் ஹாப்பி. இப்போது அதே இது எனக்கு ரிட்டர்ன் வருது அவன்கிட்ட இருந்து. அதில் கொஞ்சம் இமோஷ்னலாகவும் இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கேன். Because எனக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் நல்லாயிருக்கு. I'm happy
ஹாப்பியா?
ரொம்ப.
நெக்ஸ்ட்டு வரும், பட் நான் அதுக்கு இன்னும் உழைக்கணும், ரொம்பவே உழைக்கணும்.
நான் தான்.
கண்டிப்பாக கடவுள் நல்லா சப்போர்ட்டிவ் இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான் யாருக்கும் துரோகம் பண்ணல. அதனால் கண்டிப்பாக கடவுள் என் கூட தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது இயேசு அப்பாவாக இருந்தாலும் ரெண்டு பேருமே ரெண்டு கடவுள் இருக்காங்க. ஹிந்து ஸ்டைல் இருக்காங்க, கிறிஸ்டின் ஸ்டைல் இருக்காங்க. ரெண்டு கடவுளுமே எங்களை
அதுக்காக அல்லாவை விடலை நாங்கள். அவரும் அவருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அல்லாவும் இவளை அல்லாவும் ரொம்ப பிடிக்கும். எல்லா கடவுளையும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படின்னா ஹிந்துஸ்தானி ஃபேமிலி அப்படி தான் நான் சொல்லுவேன்.
யா யா நாங்கள் வீட்டில் அப்படிதான் பேசிப்போம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லா கடவுளுமே இருக்காங்க.
வீட்டில் அப்படிதான் பேசிப்போம் நாங்கள்.
நிறைய பேர் இப்போவும் அந்த ஒரு நம்ம லவ்வோட அந்த பார்க்குறதும் நம்ம கேராக பார்க்குறதும் அதை நிறைய பேர் எனக்கு நிறைய பர்சன் இப்போவும் கிடைக்கிறாங்க. எனக்கு அதுதான் எனக்கு பிடிச்ச விஷயமா அதுதான். நம்ம ஒருத்தங்கிட்ட அவ்வளோ சின்சியராக இருக்கும்போது நமக்கு அந்த திருப்பி காட்டுற அந்த ஒரு இது இருக்குல்ல பாசம், நம்ம கொடுக்குற அதே பாசம் நம்ம திருப்பி வரும்போது அதெல்லாம் நான் ரொம்ப ஹாப்பி. அதனால தான் எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அவ்வளோ லாங்காக எனக்கு இருக்குன்னா அந்தளவுக்கு நானும் அவங்களுக்கு உண்மையாக இருந்திருப்பேன், எனக்கும் இருந்திருக்காங்க. அந்த அவ்வளோ பேர் என் லைஃப்பில் இப்போவும் கண்டினியூஸாக இருக்காங்க. ஏன்னா பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அதில் ரொம்ப லாங் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கிடைக்கிறது நான் அது ரொம்ப பெருமையாக எடுத்துப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் ஓகே இந்த
ஸோ எப்படின்னு பாருங்கள், என்னோட செயின் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எல்லாரும். அதுக்கப்புறம் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல்லை நைஸாக தட்டி விட்டுருங்க.
ம்
அண்டு அடுத்தது என்ன வீடியோ போடணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால்
அப்புறம் வேறு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன். சென்னையில் மழை சொன்னாங்க, இங்கேயும் மழை நிற்காம பெய்யுது.
ஆ ஸோ சேஃபாக இருங்க.
ரெட் அலர்ட் போட்டிருக்காங்க. எல்லாரும் சேஃபாக இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. ரெயின் கோட் எடுத்து வெளியே போங்க, குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகே,
அண்ட் இன்னொரு விஷயம், இப்போவே பவர் பேங்க்ஸ் எல்லாமே சார்ஜ்லேயே வைங்க. அண்டு ஸ்டோர் பண்ண வேண்டிய ஃபுட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காய்ச்சல், கோல்டு எல்லாமே சாதாரணமாக விட்டுறாதீங்க. வேர்ஸாக போகிறதுக்கு முன்னாடி மெடிக்கேஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பத்திரமா இருங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுளை வேண்டிக்கோங்க, இல்லாதவங்க அவங்களோட ஓராவை வேண்டிக்கோங்க.
நாங்களும் வேண்டிக்கிறோம் எல்லாருக்காகவுமே.
ஸோ
சேஃபாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பாய்.